இரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணத்தை தொடர்ந்து இரானில் அதிகாரத்தில் வந்தவர் மசூத் பெஷிஷ்கா. அவருக்கு 70 வயது. அவர் இரானில் பிரபலமான ஒரு கார்டியோ சர்ஜன். அவரை பற்றி சில செய்திகள் வருகின்றன. அதாவது பிரஷ்யன் மொழியில் கனடாவில் இருந்து செய்தி வருகிறது, வெப்சைட்டில் செய்தி வருகிறது. சில பிரெஞ்சு அங்கு பிரசுரிக்கும் அரபு பத்திரிகைகளிலும் பிரஷ்யன் மொழியில் பத்திரிகைகளிலும் செய்தி வருகிறது, வெப்சைட்டில் செய்தி வருகிறது. செய்தி மிகவும் தெளிவாக சொல்கிறது, அவர் ஷியா முஸ்லிம் விசுவாசி அல்ல, அவர் கிறிஸ்தவ விசுவாசி என்பதாக சொல்கிறது. அப்போ அவர்கள் பல விஷயங்களையும் அதை நிரூபிக்கின்றனர். இதன் தொடர்ச்சியாக 3 செய்திகள் நான் பார்த்தேன். அப்போ அதனுடன் தொடர்புடையது இந்த வீடியோவில் சொல்ல விரும்புவது, ஏன் அவரை இந்த பல ஆதாரங்களும் வைத்து அவர் கிறிஸ்தவ விசுவாசி என்பதாக சொல்கின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் அதை இதை பற்றி கூகுளில் தேடினால் பல நிகழ்வுகள் கிடைக்கப் போகின்றன. காரணம், இது ஈரானை கூட அதிர்ச்சியடைய செய்துள்ளது. பல இஸ்லாமிய உலகிலும் பெரிய கலக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. காரணம், ஷியா பிரிவினரின் ஆட்சி மற்றும் ஆன்மீக தலைவரும் உள்ள ஒரு நாட்டில் ஒரு கிரிப்டோ கிறிஸ்தவனாக இருந்து இத்தனை நாட்களும் வாழ்ந்தவர் தற்போதைய ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெஷிஷ்கான். இப்போது ஒவ்வொன்றாக சொல்வோம். அவர் அவரது மனைவி ஃபத்தேதி 1994 ஒரு கார் விபத்தில் இறந்தார். அவர் பிரபலமான கைனகாலஜிஸ்ட் மற்றும் டாக்டர். இந்த டெஹ்ரானில் மிகவும் புகழ் பெற்றவர். அவர் முன்பு இந்தியாவில் படித்துள்ளார். ஆல் இண்டியன் மெடிக்கல் சயின்ஸில் அவரது பாஸ்ட் கிராஜுவேஷன் இங்குதான் செய்துள்ளார். அப்போ நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு கார் விபத்தில் அவர் மற்றும் அவரது இளைய மகன் இறந்துவிட்டனர். பின்னர் இந்த பெஷிஷ்கான் மிகவும் தாழ்ந்து போனார். அவர் ஒரு டாக்டரும் கூட, அரசியலிலும் உள்ளவர், அதாவது சமூக செயல்பாடுகளில் உள்ளவர். அவர் முழுமையாக தாழ்ந்து போனார். பின்னர் அவருக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். ஒருவர் தீவிரமாக காயமடைந்தார். அந்த விபத்தில் அவர் ஒற்றை பெற்றோராக இருந்து இந்த குழந்தைகளை வளர்த்தார். அதுவும் இந்த விஷயங்கள் அனைத்தும் இந்த அறிக்கையில் சொல்லப்படுகிறது. அது உண்மைதான் என எனக்கு தோன்றுகிறது. காரணம், அது உண்மைதான் என்று ஈரானிய பத்திரிகையும் அப்படி அறிக்கை செய்தது. பின்னர் அவர் திருமணம் செய்யவில்லை. அவரது மனைவியின் தங்கை அவர் ஒரு உறவினர். அந்த பெண் முன்பு இஸ்லாமிய புரட்சியுடன் கனடாவில் சென்று அங்கு செட்டில் ஆகிவிட்டார். அவரை பார்க்க வந்தபோது, அவர் தாழ்ந்திருந்த போது அவர் கிறிஸ்தவ விசுவாசி. அவரின் மூலம் அவர் கிறிஸ்தவ விசுவாசியாக மாறினார் என்று இந்த பிரஷ்யன் மொழியில் உள்ள வெப்சைட்டுகளும் போட்காஸ்டுகளும் சொல்கின்றன. அப்போ அதற்கு பிறகு அவர் மீண்டும் அவரை செயல்படுத்தி மீண்டும் அரசியலுக்கு கொண்டு வந்தது அவரது மனைவியின் தங்கை.
அவர் ஒரு உறவினர் என்பதாக சொல்கின்றனர். ஆனால் அவர் ஒற்றை பெற்றோராக இருந்தார். காரணம், இந்த குழந்தைகளை வளர்க்கும்போது அவர் மீண்டும் செயல்பட்டு அரசியலுக்கு வந்தார். ஆனால் அவர் யாரிடமும் சொல்லவில்லை. அவர் ஒரு கிறிஸ்தவ விசுவாசி என்பதை கூறவில்லை. இனி இதனுடன் தொடர்புடைய சில வளர்ச்சிகளை கவனித்தீர்களா? இதுதான் இந்த பத்திரிகைகளின் அறிக்கை. அதனுடன் நீங்கள் இதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அவர் ஜனாதிபதியான பிறகு, அதாவது டெஹ்ரான் என்று கூறப்படும் ஜனாதிபதி மாளிகையிலோ அலுவலகத்திலோ, அங்கு அனைத்து ஜனாதிபதிகளும் ஒவ்வொரு வெள்ளியன்று அவர்களின் வெள்ளி நமஸ்காரத்திற்கு செல்வார்கள். ஆனால் இன்று வரை ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு இந்த பெசஷ்கான் ஒரு முறை கூட செல்லவில்லை. முதல் காரணம், அங்கு மற்ற இஸ்லாமிய ஷியா நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்கவில்லை. கமேனியை சந்திக்கும் போது மட்டுமே அவர் காணப்படுகிறார். மற்ற நிகழ்ச்சிகளுக்கு அவர் செல்லவில்லை. இரண்டாவது, அவரை பற்றி கூறுவது கவனிக்க வேண்டும். சுமார் 2800 கிறிஸ்தவ மிஷனரிகளை சிறையில் அடைத்திருந்தார் இப்ராஹிம் ரைசி. அவர்களையெல்லாம் அவர் விடுவித்தார். ஒரு வழக்கும் இல்லை. இந்த மதநிந்தை குற்றமாக கருதப்பட்டது. மதநிந்தை மரண தண்டனைக்குரிய குற்றமாக இருந்தது. அங்கு அவர்களை முழுவதும் அவர் விடுவித்தார். ஒரு வழக்கும் எடுக்காமல் விடுவித்தார். இந்த மாத அமீனியுடன் ஒரு பிரச்சனையில் பல பெண்களையும் ஆண்களையும் சிறையில் அடைத்திருந்தார். அவர்களை அவர் மன்னித்து விடுவித்தார். பின்னர் அங்குள்ள பத்திரிகைகளிடம் கடுமையாக கூறினார், இதை அறிக்கையிட வேண்டாம், பிரச்சினை ஏற்படுத்தும் அறிக்கையிட வேண்டாம் என்று கடுமையான உத்தரவு கொடுத்தார். இவ்வாறு ஒவ்வொரு சம்பவத்தையும் ஒன்று ஒன்றாக எடுத்து கூறினார். இப்போது அடுத்த சம்பவம் இந்த மசூத் தஷகானுடன் தொடர்புடைய, அதாவது நெருங்கிய பல IRGC படையினர், உயர் அதிகாரிகள், அவர்கள் பலர் கிறிஸ்தவர்கள். நான் பல வீடியோக்களில் கூறியுள்ளேன், அங்கு 10 அல்லது 12% மேல் கிறிஸ்தவ சமூகம் உள்ளது. அவர்கள் கிரிப்டோ கிறிஸ்தவர்கள். அவர்கள் அடுக்குமாடி தேவாலயங்களில் செல்வார்கள். அப்போ அவர்களுடன் இணைந்து இந்த குமையின் செல்வாக்கை இந்த IRGC எடுத்து களைந்தது. அதுதான் அடுத்த பெரிய சம்பவம். அதேபோல் குமையின் மகன் அடுத்தவர். அங்கு இந்த அலி குமைனி பிறகு வரவேண்டியது அவரை ஒதுக்கி வைத்தது. அதுதான் குமைனியை பற்றி ஒரு செய்தியும் இல்லாதது. இல்லையெனில் அவர் ஒவ்வொரு வெள்ளியன்றும் அது இவற்றை சொல்லிக் கொண்டிருக்கும். இப்போது அவர்கள் கொடுக்கும் ஒரு குறிப்பே அவர் பேச முடியும். இல்லையெனில் நீங்கள் யோசித்தீர்களா, அமெரிக்காவில் தீ விபத்து ஏற்பட்ட பிறகு, அதாவது எப்போதும் அமெரிக்காவில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அது அல்லாவின் சம்பவம் என்று கூறும் ஐயத்துல்லா குமைனி, அதேபோல் அலி குமைனி, அதெல்லாம் மாறிவிட்டது.
முதல் முறையாக அமெரிக்காவுக்கு ஆதரவு தெரிவிப்பேன் என்றும் அமெரிக்காவுக்காக பிரார்த்திப்பேன் என்றும் கூறினார். அதாவது ஈரானிய ஜனாதிபதியாக இருந்தவர்களின் அமைச்சரவையில் உள்ளவர்கள். அப்போ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சம்பவம் மாறிவிட்டது. பின்னர் நீங்கள் கண்டீர்களா, இந்த முறை பெரிய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். அதேபோல் அங்குள்ள கிறிஸ்தவர்களிடம் கூறினார், நீங்கள் ஒளிந்தும் மறைந்தும் எங்கும் செல்ல வேண்டாம், உங்களுக்கு திறந்தது, நீங்கள் தேவாலயம் அமைக்கலாம், நீங்கள் பிரார்த்திக்கலாம், உங்களை யாரும் எதுவும் செய்ய வரமாட்டார்கள். பின்னர் நீங்கள் கண்டது விமான நிலையத்தில் நிகழ்வு. அங்கு ஒரு ஷியா குரு ஒருவர் ஒரு பெண்ணை இந்த தட்டு அணியாததற்காக ஹிஜாப் முஸ்லிம் என்று கூறி அவரை அடித்தார். அவரது தட்டு கிழித்தார். அவருக்கு எதிராக வழக்கில்லை, எதுவும் இல்லை. இதை நாங்கள் கண்டோம். இதுதான் ஈரான் என்று கூறப்படும் நாட்டில் அவர் இந்த கிறிஸ்தவர் என்பதற்கான பல ஆதாரங்களையும் வைத்து இந்த பிரஷ்யன் வெப்சைட்டுகளும் பாட்காஸ்டும் செய்கின்றன. ஒவ்வொரு ஆதாரத்தையும் வைத்து கூறுகின்றன. அதே போல மிகவும் சுவாரஸ்யமான ஒரு சம்பவம், அங்குள்ள இந்துக்கள், இந்தியர்கள், வியாபாரிகள் அவர்களை அழைத்து அவர்களின் அமைச்சரவையில் உள்ளவர்கள் கூறினர், இங்கு இந்து கோவில்களையும் கொண்டு வர வேண்டும், அதற்கு அரசு நிலம் கொடுக்க தயாராக உள்ளது. அதாவது ஈரானை பல மத முறைகளில் மாற்ற முயல்கின்றார் இந்த ஜனாதிபதி. அதற்கு அவருக்கு அமைச்சரவையின் முழு ஆதரவு உள்ளது. இப்போது அவர் செய்த கடைசி சம்பவம், ஈரானின் தலைநகரான டெஹ்ரானை அங்கிருந்து மாற்றி மக்ரான் என்ற இடத்திற்கு கொண்டு செல்ல ஜனவரி 8ஆம் தேதி அவர் முடிவு செய்தார். இதன் பின்னாலும் ஒரு கதை உள்ளது. அதாவது அங்குள்ள இஸ்லாமிய ஈரான், இஸ்லாமிய நாடு, அங்கு அந்த டெஹ்ரான் என்று கூறப்படும் நகரத்தில் நாம் சென்றாலும் புரியும். வேறு தலைநகரம் என்றாலும் அலுவலகம் என்றாலும் அங்கு முழுவதும் இஸ்லாமிய ஷியா நிகழ்வுகள் செதுக்கப்பட்டுள்ளன. அதுவும் ஒரு தலைநகரம். இப்போது அவருக்கு அது வேண்டாம். அதற்காகவே ஒரு மதச்சார்பற்ற தலைநகரம் உருவாகட்டும். அதற்காகவே மக்ரானுக்கு மாற்றுகின்றார். அதாவது அங்கு இப்போது இந்த இஸ்லாமிய பொருட்கள், சக்கரங்கள் எதுவும் வேண்டாம், மதச்சார்பற்ற நாடாக இருக்கும். இதை சொல்லவே அவர் இதை செய்தார் என்று கூறும் சில பத்திரிகைகள் இதை மேற்கோள் காட்டுகின்றன. பின்னர் அவர் ட்ரம்புடன் நேரடியாக தனது ஆட்களை வைத்து பேசினார். அவர் ட்ரம்பை சந்திக்க விருப்பம் உள்ளார், எவ்வளவு விரைவாகவும். அதற்குள் ஒரு குறிப்பும் செய்தார். அவர் ஒரு கிறிஸ்தவ விசுவாசி, கிறிஸ்தவ இவாஞ்சலிக்கல் விசுவாசி. அவருக்கு பிரச்சினை மற்றும் பிரச்சினை எதுவும் செல்ல விருப்பம் இல்லை. ட்ரம்பை சந்தித்து பேச விருப்பம் உள்ளார். புரிந்து கொள்ளுங்கள், கேரளத்தின் சுடாபி குழந்தைகளே, ஈரான் ரசிகர்களே, உங்கள் நாடு அல்லவா?
ஈரான் இப்போது இதேபோல் தொடரும். கடைசி அறிந்த சம்பவம் நீங்கள் காணவில்லை. அதாவது வரவிருக்கும் நாட்களில் இது முழுமையாக காட்சியளிக்கும். அதாவது ஈரானிய ஜனாதிபதி கிறிஸ்தவர். அங்கு இத்தனை சதவீத கிறிஸ்தவர்கள் உள்ளனர். கிறிஸ்தவம் உள்ளது. அங்கு கிறிஸ்தவர்கள் எவ்விதமாகவும் மத நிகழ்வுகளை செய்யலாம், இந்துக்கள் செய்யலாம், மற்றவை எதுவும். அதன் மதச்சார்பற்ற நிகழ்வு வடிவமைப்பை அவர்கள் வெளியிடலாம். அதன் ஒரு பகுதியாகவே அவர்கள் தலைநகரத்தை மாற்றுகின்றனர். அதற்காகவே பலர் கூறும் சம்பவம் இந்த டெஹ்ரான் தலைநகரம் என்ற அதிகுரூரமான தலைநகரம். அங்கு வந்து இது உலகம் முழுவதும் பழிக்கும் ஒரு நகரம், டெஹ்ரான் தலைநகரம். அதனால அந்த நகரத்தை தலைநகரத்தில் இருந்து ஆளுமவர்களுக்கு அதே சாபம் இருக்கும். அதனால் நகரத்தை மாற்றுகின்றனர். இதனையெல்லாம் கணக்கில் எடுத்து பார்த்தால் எனது கணக்கீட்டின்படி ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெஷஷ்கான் அவர் ஒரு கிறிஸ்தவ விசுவாசி என்பதே எனது ஒரு சந்தேகம்.